tubetamil வணக்கம். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் முடிவுகள், விளைவுகள், இஸ்ரேலில் நடைபெற்றிருக்கின்ற அரசியல் சூறாவளிகள் அனைத்தையும் உள்ளடக்கிய செய்திகளின் தொகுப்பு. இஸ்ரேலில் போர்க்கால அமைச்சரவையில் முக்கியமான ஒருவராக இருந்தவர் பெனி ஹென்ஸ். இவர் தன்னுடைய ஆதரவை ஜூன் 8ஆம் திகதி விலத்துவேன் என்று கூறியிருந்தார். ஆனால் அதற்கு முன்னதாக இஸ்ரேலிய படைகள் 4 பணைய கைதிகளை காசாவினுடைய மத்திய பகுதியில் அதிரடி தாக்குதலின் மூலமாக மீட்டெடுத்தனர். 210க்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டார்கள். இப்பொழுது 275 நெருங்கிவிட்டதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலின் பின்னதாக பெனி ஹென்ஸ் தன்னுடைய ஆதரவை தொடரப் போகின்றார் என்று இஸ்ரேலிய பிரதமர் கூறியிருந்தார். ஆனால் திடீரென இப்பொழுது ஆதரவை விலத்துவதாகவும் உடனடியாக தேர்தலை நடத்துங்கள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இவருடைய கட்சி ஆதரவை விலத்துவதனால் இஸ்ரேலிய பிரதமருடைய லிக்குட் கட்சிக்கு பெரும்பான்மை ஒன்றும் அப்படி குறைந்து விடாது. எனவே ஆட்சி தொடரும். இருப்பினும் இவர்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிளவு ஏதோ ஒரு செய்தியை சொல்லுகின்றது. நேற்று இஸ்ரேலிய பிரதமர் இவர் விலகி செல்ல மாட்டார் என்றும் இஸ்ரேலினுடைய போர்க்கால கேபினட்டில் பிளவு ஏற்படவில்லை என்றும் கூறியிருந்தார். அவர் கூறிய ஒலி மறைவதற்கு முன்னதாகவே இவர் விலகி செல்வதாக அறிவித்திருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. அதேவேளை இஸ்ரேலிய படைகள் 4 பணைய கைதிகளை மீட்டு வந்தால் அல்குவாசிம் படைப்பிரிவினர் கூறுகின்ற பொழுது 3 பணைய கைதிகள், மேலும் 3 இஸ்ரேலிய பணைய கைதிகள் இந்த தாக்குதலினால் மரணமடைந்து விட்டார்கள் என்று ஹமாஸ் கையை விரித்திருக்கின்றது. இதில் ஒருவர் அமெரிக்கர் என்றும் கூறியிருக்கின்றது. ஆகவே 4 பணைய கைதிகளை மீட்டால் 3 பணைய கைதிகள் மரணமடைய வேண்டி வருகின்றது என்பது ஹமாஸ் இஸ்ரேலுக்கு கூறுகின்ற செய்தியாகும். இவர்கள் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் தான் மரணமடைந்தார்கள் என்பதற்கான ஆதாரம் இல்லை. ஹமாஸ் அமைப்பு இவர்களை கொன்றிருக்கலாம் என்று சந்தேகப்படுவதற்கும் ஆதாரம் இல்லை. எனினும் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்க ரஷ்ய அதிபர் புட்டின் வரும் வாரமளவில் வடகொரியா புறப்படுகின்றார். வடகொரியாவுடன் ரஷ்யா சகல விடயங்களிலும் ஒத்துழைப்பு கொடுக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இதனுடைய கருத்து ஐக்கிய நாடுகள் சபை விதித்த தடைகள் எல்லாவற்றையும் தூக்கி வீசிவிட்டு ரஷ்யா வடகொரியாவுடன் சேர்ந்து இயங்க இருப்பதாக அறிவித்திருந்தது முன்னர். இப்பொழுது அதை உறுதி செய்வதற்கு புட்டினுடைய பயணம் அமையப் போகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் முன்னரும் 2000வது ஆண்டில் வடகொரியாவிற்கு சென்றிருந்தார். இப்போதைய வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னுடைய தந்தையார் கிம் ஜோங் இல்லுடன் ரஷ்ய அதிபர் புட்டின் நண்பராக இருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடகொரியா மில்லியன் கணக்கான ஆர்ட்டிலரி கிரனைட்டுகளையும் மற்றும் ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் அவசர அவசரமாக தயாரித்து ரஷ்யாவிற்கு அனுப்பி கொண்டிருக்கின்றது என்பதும், இப்பொழுது வடகொரியாவினுடைய பொருளாதாரம் முன்னேறி இருந்தாலும் தென்கொரியாவினுடைய கணிப்பின்படி கணிசமான அளவு மக்கள் பட்டினியில் தான் இன்னமும் இருக்கின்றார்கள் என்று கூறுகின்றது. இதற்கிடையில் வடகொரியாவில் இருந்து கழிவுப் பொருட்களை தூக்கி வருகின்ற பலூன்கள் 310 பலூன்கள் தென்கொரியாவில் மீண்டும் விழுந்திருக்கின்றன. இவற்றுள் கழிவு கடதாசிகள், கழிவு பிளாஸ்டிக்குகள் இருந்தன. இதற்கு 2 தினங்கள் முன்னர் விழுந்த பலூன்களில் மிருகங்களினுடைய கழிவுப் பொருட்கள் அனுப்பப்பட்டதாக கூறப்படுகின்றது.
ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் களத்தில் பிரான்சில் பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டு பிரான்சிய அதிபர் எமானுவல் மேக்ரான் பின்னடைவு கண்டிருக்கின்றார். இதன் ஓர் அங்கமாக அவர் பிரான்சிய பாராளுமன்ற தேர்தலை உடனடியாக அறிவித்திருக்கின்றார். பாராளுமன்ற தேர்தல் வரும் ஜூன் 30ஆம் தேதி முதல் கட்ட வாக்களிப்பு, ஜூலை 7ஆம் தேதி இரண்டாம் கட்ட வாக்களிப்பு என்று அறிவித்திருக்கின்றார். மரீனா லீ பென்னுடைய கட்சி ஒவ்வொரு மூன்றில் ஒரு வாக்காளருக்கும் ஒரு வாக்கை நெருங்குகின்ற அளவிற்கு முன்னேற்றம் கண்டிருக்கின்றது. அடுத்த அதிபர் தேர்தல் 2027 நடைபெற இருக்கின்றது. அதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார் மரீனா லீ பென். இதனால் கடும்போக்குவாதிகளினுடைய கரம் பிரான்சில் உயரப்போகின்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக பிரான்சினுடைய கடன் வலு ஒரு சுற்று கீழே இறக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்சினால் வரப்போகின்ற பொருளாதார நெருக்கடிகளை ஐரோப்பா முழுவதும் தாங்க வேண்டி வரப்போகின்றது. இதுபோல ஜெர்மனியில் கடும்போக்கு கட்சியாகிய AFD அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இவர்களும் பெரும் சர்ச்சையை ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றில் ஏற்படுத்துவார்கள். இதனால் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்று இரண்டு பகுதிகளாக பிளவுபட போகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் இந்த தடவை மிகப்பெரிய பணத்தை ஒதுக்கி ஐரோப்பா முழுவதனுடைய உள்ளக கட்டமைப்பை சீர்திருத்தம் செய்ய இருக்கின்ற வேளையில் இப்படி கடும்போக்குவாதிகளினுடைய பலம் கூடுகின்ற பொழுது நாடுகளுக்கு இடையே பிளவு ஏற்படும். விவசாயிகள் பெரும் பிரச்சனையை சந்திக்க போகின்றார்கள். பசுமை சக்தியை பேண வேண்டுமாக இருந்தால் விவசாயிகள் மேலதிக வரியை கட்ட வேண்டும் என்கின்ற பொழுது விவசாயிகள் போராட்டம் வெடிக்கும். அதுபோல தென் அமெரிக்காவில் பெரும் முதலீடை செய்திருக்கின்றார்கள். அதில் கொள்கைகளை மாற்றம் செய்தால் சீனா முந்தி சென்றுவிடும். ஆப்பிரிக்காவில் அதிகளவு முதலீடு செய்து அங்கு தொழிற்சாலைகளை உருவாக்காவிட்டால் ஆப்பிரிக்க அகதிகள் ஐரோப்பாவிற்குள் நுழைவார்கள். ஆனால் ஆப்பிரிக்கர்கள் இங்கே வரக்கூடாது என்கின்ற அகதிகளுக்கு எதிரானவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். இவர்கள் எப்படி ஆப்பிரிக்காவில் முதலீடு செய்வார்கள்? இவர்கள் ஆப்பிரிக்காவில் முதலீடு செய்யாவிட்டால் சீனாவும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஆப்பிரிக்காவை கைப்பற்றிவிடும். ஆப்பிரிக்காவின் அருகில் இருந்தும் ஆப்பிரிக்காவின் அகதிகளை சுமக்கின்ற ஐரோப்பா ஆப்பிரிக்காவினுடைய பொருளாதாரத்தை சுமக்க முடியாமல் போகும். இப்படியான பெரும் சிரமங்கள் எல்லாம் வருவதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த விவகாரம் இப்படி சென்று கொண்டிருக்க இந்தியாவில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது தடவையாக பிரதமராக பதவியேற்று 71 பேர் கொண்ட மந்திரி சபை நியமிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் முக்கியமான கேபினெட் மந்திரிகளாக முன்னரே இருந்தவர்கள் அதிகமாக இடம் பிடித்திருக்கின்றார்கள். நரேந்திர மோடி அவர்கள் மத்திய பணியாளர், அணுசக்தி, விண்வெளி அமைச்சராகின்றார். ராஜ்நாத் சிங் படைத்துறை அமைச்சர், அமித்ஷா உள்துறை அமைச்சர், நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர், சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர், JP Nadda சுகாதாரம், HD Kumaraswamy கனரக தொழில் என்று கேபினெட் மந்திரிகளில் முக்கியமானவர்கள் அப்படியே இடம் பிடித்திருக்கின்றார்கள். அதுபோல கேபினெட் தர மந்திரிகள் 30 பேர், ராஜாங்க மந்திரிகள் தனி பொறுப்பு 5 பேர், ராஜாங்க மந்திரிகள் 36 பேர் என்று 71 பேர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களை வைத்து இந்தியா எங்கே செல்ல போகின்றது என்பது அடுத்த திட்டமாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.